வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல பரபரப்பு லாஸ்ட் ஒரு 1 வீக்கா பரபரப்பு நீடிச்சிச்சுல. இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுரை போயிருக்காரு. என்ன காரணம்னா, தமிழ்நாடு வளர்கிறது அப்படிங்கிற தலைப்புல முதலீட்டாளர்கள் மாநாடு மதுரையில நடக்குது. மொத்தம் 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு. இதன் அடிப்படையில் 36,660 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் மதுரைக்கு வருது. 56,766 பேருக்கு இதனால வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு திமுக அரசாங்கம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. 56,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியல், டேஸ் அரசியல் தேவையில்லை அப்படின்னு சொன்னார்ல, இதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. பாஜக சொல்றாங்க, இது மாதிரி வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் பல முறை போயிருக்காரு. அத்தனை ஆயிரம் கோடி ரூபாயில முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு, இத்தனை ஆயிரம் கோடி ரூபாயில ஈர்க்கப்பட்டிருக்கு, அவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப செய்தி வந்துச்சு. ஆனா அதுல ஆர்கானிக்கா உண்மையிலேயே முதலீடுகள் தமிழகத்தை வந்து அடைந்தது எவ்வளவு? வெள்ளை அறிக்கையை எதிர்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திமுக கவர்மெண்ட்டும் கொடுத்த மாதிரி இல்லை. அதனால இதெல்லாம் ஒரு பாவலா மாதிரி. இப்போ நியூஸுக்கு பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். ஆனா கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஒப்பந்தமான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல முதலீடாக கன்வெர்ட் ஆகிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால திமுகவுடைய அரசியல் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, முதலமைச்சருடைய மதுரை வருகையொட்டி இப்போ தமிழக பாஜகவுடைய இளைஞர் அணியினர் என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே கோயம்புத்தூர் முதல்வர் போனார்ல, அப்போ கருப்பு கொடி காட்டினாங்க முதல்வருக்கு, கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பதாகைகள்லாம் பிடிச்சி போராட்டம் நடத்தினாங்க. அது மாதிரி மதுரையில நடந்துடக்கூடாது அப்படின்னு காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாஜகவுடைய இளைஞர் அணியுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வீட்டு காவல்ல காலையிலே வச்சிருக்காங்க. ஸோ இதற்கு தமிழக பாஜகவுடைய இளைஞர் அணியுடைய மாநில தலைவர் SG Surya கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அருண் பாண்டியன் அப்படிங்கிற மதுரையில பாஜகவுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் வீட்டு காவல்ல வைக்கப்பட்டிருக்காரு. இது ஜனநாயக விரோத போக்கு அப்படின்னு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதையும் பார்க்கிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி தமிழக பாஜக இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் கையில பதாகைகள் பிடிச்சிட்டு ஸ்டாலின் அவர்களுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு 3 காரணங்கள் சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல பாஜகவினர் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்கான காரணம் என்ன? கோவை மெட்ரோ ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அது சம்பந்தமாக தவறான டிபிஆர் சப்மிட் பண்ணியிருக்காங்க. 2011 சென்சஸ் அடிப்படையில் மக்கள் தொகையை போட்டிருக்காங்க. அப்படி போட்டிருக்க கூடாது. 2022 மக்கள் தொகை கோவையில் எவ்வளவு அப்படின்னா போட்டிருக்கணும். திமுக அரசாங்கத்துடைய தவறான ஆக்ஷன் காரணமாக தான் இந்த கோவை மெட்ரோ இப்ப கிடப்புல போடப்பட்டிருக்கு. அதே தான் மதுரையிலையும் 3 பதாகைகளை பிடிச்சிருக்காங்க பாஜக இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள். முதல் பதாகையில பாத்தீங்கன்னா சொத்து வரி முறைகேடு, மதுரை மாநகராட்சியில சொத்து வரி முறைகேடு காரணமாக மதுரை மேயர் பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணாங்க, திமுகவை சேர்ந்தவங்க. ஸோ அந்த முறைகேடை கண்டித்து ஒரு பதாகைகள். ஸோ இதுக்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுரையை விட்டு திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதாகை. இன்னொரு பதாகை பார்த்தீங்கன்னா கோவில் நகரை குப்பை நகரமாக மாற்றிய திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பதாகை. மத்திய அரசாங்கம் எடுத்த சர்வேல அசுத்தமான, அதாவது 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநகரங்கள் பட்டியலில் மதுரை தான் அசுத்தமான மாநகரம் பட்டியலில் நம்பர் 1ல இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்டுடைய சர்வேல. ஸோ அதை தான் மேற்கோள் காட்டியிருக்காங்க. கோவில் நகரை குப்பை நகராக மாற்றிய திராவிட மாடல் ஆட்சி, கோ பேக் ஸ்டாலின் அப்படிங்கிறது ரெண்டாவது பதாகை. மூணாவது பதாகை பார்த்தீங்கன்னா கோவையில் கோவை மெட்ரோவுக்கு தவறான டிபிஆரை சப்மிட் பண்ண மாதிரி மதுரை மெட்ரோவுக்கும் தவறான டிபிஆரை சப்மிட் பண்ணியிருக்காங்க. 2011 சென்சஸ் அடிப்படையில் மதுரை பாப்புலேஷனை போட்டிருக்காங்க. கோவை மாதிரியே மதுரை மெட்ரோவும் அதனால தான் கிடப்புல போடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு பொறுப்பேற்கணும் திமுக அப்படின்னு இந்த மூன்று காரணங்களின் அடிப்படையில் கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு தமிழக பாஜக இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பதாகைகள் பிடிச்சி போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? மூணாவது, புத்தின் வந்து இந்தியா வந்திருந்தார்ல, அப்ப குடியரசுத் தலைவர் புத்தினுக்கு ஒரு விருந்து வச்சாங்க. அந்த விருந்துல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு சசி தரூருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப காங்கிரஸ்ல என்ன பஞ்சாயத்துனா, சசி தரூர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவருக்கு அழைப்பு கொடுத்திருக்கீங்களே, மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல, காங்கிரஸ் உடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேக்கு எதுக்கு அழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கொந்தளிக்கிறாங்க. சசி தரூர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னைய கூப்பிட்டாங்க, நான் போய் தான் ஆகணும். ஏன்னா ஃபாரின் அஃபேர்ஸ் பார்லிமெண்ட் கமிட்டியுடைய சேர்பர்சனா நான் இருக்கேன், அதனால இதை என்னால் புறக்கணிக்க முடியாது அப்படின்னு சசி தரூரே காங்கிரசுடைய குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.